மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை ஆயுதப்படை மைதானத்தில் ரிசர்வ்லைன் மாரியம்மன் சிலம்பாட்ட கலைக்குழுவின் முதலாமாண்டு மாபெரும் சிலம்பப் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியை ஆசானும் ஒருங்கிணைப்பாளருமான ரஞ்சித் தினேஷ்குமார் ஆகியோர் தலைமையில் மாநகர் காவல்துறை உதவி ஆணையாளர் முத்தரசு போட்டியை துவங்கி வைத்தார். இந்த போட்டியில் மதுரை இந்தியன் பப்ளிக் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் கவின் சூரியவர்தன் பதினைந்து வயது பிரிவுக்கான சுருள் சிலம்பம், ஒற்றைகம்பு சிலம்பம் ஆகியவற்றில் பங்கேற்று முதல் பரிசு பெற்றான். இப்போட்டிகளில் தென் மாவட்டங்களில் இருந்து ஐந்து வயது முதல் அறுபது வயது வரை உள்ள சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று தங்களது தனி திறமையையும் குழு திறமைகளையும் வெளிப்படுத்தினார்கள். இப்போட்டியில் ஒற்றைக்கம்பு, இரட்டை கம்பு, சுருள்வாள், குழு போட்டி ஆகிய நான்கு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக பத்து ஆயிரம் ரூபாய், இரண்டாம் பரிசாக ஏழாயிரம் ரூபாய், மூன்றாம் பரிசாக ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ், கோப்பை, மெடல்கள் ஆகியவை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மதுரை கலை பண்பாட்டு துறை ஜவகர் சிறுவர் மன்றம் சிலம்ப ஆசிரியர் கலை இளமணி மணிகண்டன் உள்ளிட்ட நிர்வாகிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
மாணவிக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
Suryavardhan, student of Kalai and Thennavar Silambam.
R Neha என்ற மாணவிக்கு பாராட்டு சான்றிதழும் மெடல்களும் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
I thank my master to make me win in both Surul Silambam and Kambu Silambam in the Open Championship.
Nithyasri என்ற மாணவிக்கு பாராட்டு சான்றிதழும் பதக்கங்களும் வழங்கி.
Thank you.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.